வணக்கம் மக்களே, இன்றைக்கி ராகி மாவு வச்சு இட்லி வைக்க போகிறேன் அம்மா. வாங்க எப்படி வைக்கலாம் பார்ப்போம். ஒரு கப்பு ராகி மாவு, கேப்ப மாவு இது எடுத்திருக்கேன். இதை வந்து தோசை மாவு வச்சுருக்கேன். இது கூட இதை கொட்டிக்கிடுதேன். இது கூட கொட்டிக்கிட்டு நல்லா நம்ம கரைச்சிக்கிடணும். உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தோசை மாவு கூட ராகி மாவையும் இப்படி கலந்துக்கிடுவோம். நல்லா கலந்து இப்படி கரைச்சி விட்டுக்கோங்க. ஏற்கனவே மாவு வந்து நமக்கு புளிச்ச மாவு தான், அதனால் உடனே நம்ம சுட்டுக்கிடலாம். அப்படி புளிக்கலைன்னா ஒரு மணி நேரம் நம்ம புளிக்க வைக்கணும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ நான் இங்கே அடுப்பு பற்ற வச்சு இட்லி கடாயில் தண்ணி வச்சு போட்டிருக்கேன். இப்போ ஆவி வந்து சூடாயிருச்சு. இப்போ இட்லி ஊற்றிக்கிட்டுதேன். அதில் இந்த மாதிரி இட்லி ஊற்றிக்கிடுவோம். நல்ல ஒரு சத்தானது இது. ஒரே நம்ம இந்த அரிசி வச்சே நம்ம செய்யாமல் இப்படி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இப்படி எல்லாத்துலேயும் நம்ம ஊற்றிக்கிடுவோம். இப்போ எல்லாம் ஊற்றிக்கிட்டால் இப்போ மூடிக்கிடுவோம். இப்போ ராகி இட்லி வெந்துருச்சு, எடுத்துக்கிடுவோம். இப்போ எடுத்து தட்டிக்கிடுவோம். மக்களே, ராகி இட்லி ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் பிடிச்சிருந்தா. மக்களே, இப்போ ராகி இட்லி ரெடி. சாம்பார் சட்னியோட சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மக்களே, இன்றைக்கி ராகி மாவு வச்சு அம்மா இட்லி செஞ்சு காட்டியிருக்கேன். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். சாம்பாரோட சட்னியோட எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மா வாரேன். நன்றி, வணக்கம்.